இன்று இரவு முதல் திறக்கப்பட உள்ள சுங்கச்சாவடியை இடித்து அகற்ற வலியுறுத்தி வேலம்பட்டி பொதுமக்கள் சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டம். அவிநாசி முதல் அவிநாசி பாளையம் வரை முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் அமைக்கப்பட்டுள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மேலம்பட்டி என்ற இடத்தில் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுங்கச்சாவடி நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளதாக எழுந்த புகாரை அடுத்து இந்த கட்டிடத்தை இடிக்க கோரி தொடர்ச்சியாக இரண்டு வருடங்களாக பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் சுங்கச்சாவடி திறக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இன்று இரவு பனிரெண்டு மணி முதல் மீண்டும் சுங்கச்சாவடியை திறக்க உள்ளதாகவும் சுங்க கட்டணம் வசூல் செய்யப்பட்டுள்ளதாக வெளியான தகவலை தொடர்ந்து விவசாயிகள், பொதுமக்கள், லாரி உரிமையாளர்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சியினர் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இப்படி எல்லாம் எதுவுமே இல்லை. இந்த சாலை இப்படியே போனோம்னா திருப்பூர் மாநகராட்சி எல்லை கடந்தது நொய்யல் பாலம். நொய்யல் பாலம் பார்க் ரோட்ல எப்படி போறீங்க? நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி நடுவுல கொஞ்சம் ரோட்டை காணும். இது மட்டுமா மாநில அரசாங்கம் சொல்லுது, சென்னையில வெள்ளம் வருதுன்னா குட்டை ஆக்கிரம் பண்ணிட்டாங்க. குடிக்கிற தண்ணி இல்லைன்னு கேட்டா குட்டை ஆக்கிரம் பண்ணிட்டா உடனே அப்புறப்படுது. ஏன் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் செஞ்சிருக்கிறத அது போறோம். மில்லர் ரோடு நான்கு வழி சாலையா? இல்ல, அது மாநகராட்சி தான் சுத்தம் பண்ணுது. ஒட்டு மொத்தமா இந்த சாலை போட்டதுல இருந்து இந்த நகாய் அமைப்புன்னு சொல்லி தேசிய நெடுஞ்சாலை என்று சொல்லி என்எச் முன்னூத்தி எண்பது ஒண்ணு என்று பேரை வச்சுட்டு நான்கு வழி சாலை என்று சொல்லி திருப்பூர் ஒட்டுமொத்த மக்களையும் நசுக்கிக் கொள்கின்றார்கள். இதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மட்டுமல்ல, எங்களோடு அனைத்து அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து சுங்கச்சாலை எதிர்ப்பு கூட்டமைப்புன்னு சொல்லி பலகட்ட போராட்டங்களை நடத்தினோம். மூன்று நான்கு பீஸ் கமிட்டியிலையும் சந்திச்சோம். ஆனா அந்த பீஸ் கமிட்டியில் என்ன நடக்குது என்று சொன்னால் வாழைப்பழ கதையா தான் இருக்கு. செந்தில் கவுண்டமணி வாழ வாழைப்பழத்தை காணுங்கிற மாதிரிதான் சார் அது வந்து சொல்றோம் அது வந்து சொல்றோம் அப்படின்னு முடிச்சுட்டு போயிடுறாங்க. இது யார் சொல்றாங்க? வருவாய்த்துறை, காவல்துறை, நெடுஞ்சாலைத்துறை இப்படியே மழுப்பிட்டு போறாங்க. இது எதுக்காக? மக்களை ஏமாத்துவதற்காக செய்கின்றார்கள். மக்களுக்காக மாவட்ட நிர்வாகமா இல்லை தேசிய நெடுஞ்சாலைக்காக மாவட்ட நிர்வாகமா? இதை வெளிப்படையாக மாவட்ட ஆட்சியரிடமே நாங்களே கேட்டிருக்கிறோம். உங்கள் தலையில் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யுங்கள், நாங்கள் அனைவரும் வைக்கின்ற கோரிக்கையை செவிமடுத்து கேளுங்கள். கேட்டுவிட்டு எங்கள் ஊரில் எங்கள் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அவல நிலையை சுட்டிக்காட்டுகின்றோம். இந்த ஆண்டு மழை பெய்த காரணத்தினால இந்த பகுதியில் இருக்கிற தென்னை மரம் வறண்டது.